இதுக்கு பேர் தங்க பரும்புங்கிறதான் பேர். தாலி இருக்குல்ல, தாலிகள் இப்படி இது இடுபாடும் வந்து சிடுபாடும் தான்.
ஆ ஆ
மூவாயிரத்தி இரநூறு வருஷம், இரநூறு வருஷத்துக்கு முன்னோடு.
மூவாயிரத்தி இரநூறு வருஷம் அந்த இடம் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கு.
ஆ பாப்பா. ஆமாம்,
சரி சரி.
Innaikku Enna Kadhaina பார்த்தீங்கன்னா, சுமார் மூவாயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பார்க்குற இந்த இடம் ஒரு மிகப்பெரிய சுடுகாடாக இருந்திருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நம்ம இப்போ தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சி நடக்கிற இடத்துல தாங்க இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி தோன்றிய எல்லா நாகரிகமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆற்றங்கரையை மையமாக வச்சு தாங்க தோண்டியிருக்கு. அதே மாதிரி நம்ம தாமிரபரணி ஆற்றங்கரையில் உருவானதாக சொல்லப்படுறது தாங்க இந்த ஆதிச்சநல்லூர். இந்த இடத்துல அதிகப்படியான முதுமக்கள் தாழி வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்குங்க. நம்ம இந்தியல் தொல்லியல் துறை மூலியமாக ஆராய்ச்சிகள் இன்னும் இங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்கு. மூவாயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மக்கள் யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா அவங்க பயன்படுத்திய ஆயுதங்கள், தங்க அணிகலன்கள், மண்பாண்டங்கள் எல்லாத்தையும் ஒரு பெரிய பானைக்குள்ள வச்சு அவங்களையும் அந்த பானையில வச்சு புதைச்சிருக்காங்க. அதைத்தான் முதுமக்கள் தாலின்னு சொல்றாங்க. இந்த அகழ்வாராய்ச்சி ஆரம்பத்துல இருந்து தாத்தா ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இங்கே செக்யூரிட்டியாக வேலை பார்க்குறாரு. அவருக்கு ரொம்ப விஷயம் தெரிஞ்சிருக்குங்க. முக்கியமான பொருட்கள் நிறைய வச்சிருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளை வீடியோ எடுக்க அலோவ் பண்ணல. ஆனால் தாத்தா அங்கே வச்சு நிறைய விஷயம் நம்மகிட்ட சொன்னார். அதெல்லாம் ஆடியோ கிளிப்பாக இந்த வீடியோட எண்டில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
தாத்தா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் முத்தையா.
முத்தையா. நீங்கள் எங்கே என்ன வேலை பார்க்கீங்க?
இங்கே வாட்ச்மேன்.
வாட்ச்மேன் வேலை பார்க்கீங்க. இது எவ்வளோ வருஷம் இருக்கும் தாத்தா?
இது மூவாயிரத்தி இரநூறு வருஷம்
மூவாயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது.
எடுத்தது.
சரி சரி சரி.
இது பிரிட்டிஷ்கார காலத்தில் அந்த ரயில்வே ரோடு போடும்போது எடுத்திருக்காங்க.
ஆ ஆ
எடுத்ததை நம்ம கவர்மெண்ட்டுக்கு அதை கொடுக்கல அவங்க.
சரி சரி சரி.
அதனால இப்போ நம்ம கவர்மெண்ட்டு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஆராய்ச்சி பண்ணி இப்போ அந்த பொருள்கள் இந்த மத மதத்தான் தாலி இது அந்த அவங்க பேச்ச இடம் எல்லாமே இது சிறுவாடும் இடுவாடும் தான் ரெண்டும்.
ஆ ஆ ம் ம் ம். ஆமாம் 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 ஆமாம்.
சின்ன பிள்ளைகளையும் வைப்பாங்க, பெரிய ஆளையும் வைப்பாங்க.
ம்
அவங்களுக்கு என்னென்ன உண்டோ அந்த உணவுப் பொருள்கள் அவங்க பக்கங்களில் இந்த உயிரோடு வைக்கக்கூடிய ஆட்களுக்கு ஒரு வாரத்தில் சா உயிர் போகணும்னா அந்த ஒரு வாரத்துக்குள்ள பொருள்களை சுற்றி வச்சுருவாங்க.
சுற்றி வச்சிருவாங்க.
இந்த இவ்வளோ தண்டி கலசம் இருக்குல்ல, அது வந்து இந்த மத மதக்கான் தாளிக்கு வச்சு இப்படி ரவுண்டாக வச்சுருவாங்க.
ஆமாம் ஆமாம், உள்ளே இருக்கு. ஆ சரி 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 சரி.
வச்ச உடனே அவங்களுக்கு தண்ணியிலேருந்து எல்லாமே அதுதான்.
ம் ம் ம்.
பிள்ளைகளுக்கு பால் கொடுக்குற கண்டி இப்போ சில்வர் அதில் வந்திருக்கு. அப்போ மண் தான், மண் மண்.
மண்ணு தான். மண்ணுலேயே செஞ்சுதாங்க.
வீட்டில் நம்ம குத்து விளக்கு பொருத்தமில்ல, அந்த குத்து விளக்கு மண் தான்.
மண்ணு தான்.
கிளாஸு தண்ணி சாப்பிட்ற கிளாஸு மண்.
இது
இது ஆதிச்சநல்லூர்.
ஆதிச்சநல்லூர், தூத்துக்குடி மாவட்டம்.
ஆதிச்சநல்லூர்ல.
ஆ, தூத்துக்குடி மாவட்டம்.
சரி சரி சரி.
சரி சரி.
இது
இதில் அந்த அந்த கொஞ்சம் மேற்க தள்ளி கருங்குளத்து சந்தை
இது உள்ளே வந்து நம்மளுக்கு கேமரா எடுக்க அலோடு கிடையாது.
அது கிடையாது.
கிடையாது.
ஆமாம் ஆமாம். இது இருந்தாங்களா சின்னதாக இருந்தாங்களா?
நீளமாக.
அங்கே போனீங்கன்னா பாருங்கள், ஒரு கண்ணாடி பெட்டி அவருக்குன்னு தனியாக செஞ்சு வச்சுருப்பாங்க.
ம்
அப்படியா? எவ்வளோ, ஒரு ஏழு அடி எட்டு அடி இருப்பாரா?
இருப்பார். பல்லெல்லாம் ஒரு பல்லு கிளை விடலை, அப்படியே இருந்துச்சு.
ஆ.
வார பிள்ளைகள் சின்ன பசங்கள் பயப்படுறாங்க.
ம்.
கட்டி ஆ ஆ ஆம்பளை பொம்பளையால் அவ்வளோ நேரத்தில் வர முடியாது.
ஆம்பளை ஆளுண்ணே? ஆம்பளை ஆள். ஆமாம் ஆமாம்.
ஷார்ட்டான ஆள்.
இப்போ நான் அவருக்கெலாம் வயசு ஒரு மூவாயிரத்துக்கு மேலே இருக்கும்.
இந்த இப்படி மடங்கினாலும் இருந்துச்சுன்னா இதை வந்து இது மடங்கி இருக்கும்ல, அதை நாங்கள் நேரே எடுத்து வச்சு அந்த மேலே உள்ள ரத்தம் அந்த ஊன் மாத்திரம் போயிருக்கே தவிர அது அப்படியே இருந்துச்சு.
ஆ. ம். ம்.
அப்படியே வச்சு
மொத்தமாக நூற்றி முப்பத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் பார்த்தீங்கன்னா இந்த அகழ்வாராய்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. தாத்தாவும் நமக்கு எல்லா இடத்தையும் சுற்றி காமிச்சாருங்க. இங்கே கிடைச்ச முக்கியமான பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்கிற மெயின் ஆஃபீஸில் வச்சிருக்கதா தாத்தா சொல்லியிருந்தாங்க. நினச்சி பாருங்க, நான் நிற்கிற இந்த இடத்துல ஒரு மூவாயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் இங்கே நடந்து போயிருப்பாங்க, பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. அந்த இடத்துல நம்ம நிற்கிறோம்னு நினச்சாலே உடம்பெல்லாம் புல் அரிக்குதுங்க. இந்த மாதிரி வரலாற்று சிறப்பு மிக்க இடத்த உங்கள் வாழ்க்கையில் ஒரு டைமாச்சும் வந்து பார்த்துருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமாகவும் எப்படா அப்படி நம்ம முன்னோர்கள்லாம் வாழ்ந்திருப்பாங்க அப்படின்ட்டு யோசிக்க வைக்குங்க. இந்த மாதிரி இடங்களும் இருக்குது அப்படின்ட்டு தெரியாமல் ரொம்ப பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க.
இருக்கெல்லாம் பெரிய ஆளுக்குள்ளது. எல்லாத்துக்குள்ளேயும் மனுஷன் இருந்திருப்பாங்கல்ல, அப்போ எங்கே எடுத்துட்டீங்கண்ணா?
ஆமாம், அவன் நாங்கள் அதெல்லாம் எடுத்துட்டோம்ல.
இதில் தான் வச்சுருந்தாங்கண்ணே.
ஆமாம்,
ஆராய்ச்சி பண்ணிட்டு பண்ணியிருப்பாங்கல்ல.
ஆ இதுலேருந்து இருக்குல்ல, இந்த நீளத்துலேருந்து இந்த நீளம்.
ம். ஓ, இதே மாதிரி கட்ட போகிறீங்கண்ணே.
ஆமாம், இது பிளான் போட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க.
சரி சரி சரி. இங்கே ம்.
இப்போ இதில் இதில் போடுறாங்கல்ல அதெல்லாம்.
சரி சரி சரி.
ஆமாம்
ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு கதை இருக்குன்னா தாத்தா.
ஆ ஆமாம் ஆமாம்.
இது வந்து எப்படி வீடு மாதிரி இருக்குது எல்லாம் என்னது இந்த இதெல்லாம் வீடெல்லாம்?
இது இந்த இருக்குல்ல, அது அப்படியே அந்த பாறைன்னு தோண்டல இதுக்குள்ளே ஆளை வச்சுருப்பாங்க.
ஆ. ம்.
ஆ
இது வந்து ஒவ்வொரு மாவட்டத்தில் எடுத்தது போட்டிருக்காங்க.
மேலே கல்லை தூக்கி என்ன இதுக்குள்ளே. ஆமாம், இதுக்குள்ளே ஆளை சொல்லி விட்ருவாங்க. இந்த இது தங்கம்,
சரி சரி.
தங்கம்ண்ணா
இது உமி. மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னே உள்ள உமி அரிசியை மாத்திரம் எறும்பு தின்னுட்டு உமி அப்படி இருக்கு.
ஆ. மூவாயிரம் வருஷம்.
அந்த உமி இன்னும் அப்படியே இருக்கு பாருங்க.
இது மண்டை ஓடுண்ணா.
ஆமாம், ஆ தான் இருக்கலாம். இந்த இந்த இருக்கிற இந்த சார் தான் எங்களுக்கு பொறுப்பு இதுக்கும்.
சரி சரி சரி.
ஆ ஆ
அதை எடுத்து என்ன செஞ்சாங்கன்னா நம்ம கவர்மெண்ட்டில் கொண்டு ஒப்படைக்கல, அவன் நாட்டுக்கு கொண்டு போயிட்டான்.
அவன் வச்சுக்கிட்டான்.
நம்ம கவர்மெண்ட்டுக்கு அது துப்பு அடிச்சிட்டாங்க.
தெரிஞ்சிச்சு. ஆ
தெரிஞ்சு கேட்டதுக்கு அவன் தர முடியாதுட்டான். எங்க ஆ அதை வச்சு வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
இன்னும் நம்ம பொருள் அப்போ அங்கே இருக்கு.
இருக்கு. அதை கேட்டு எல்லாம் முடிச்சிட்டாங்க. அது போய் தகராறு பண்ணி பார்த்து இவங்க அதை கொடுக்குறதா இல்லை.
ம்.
அதை வச்சு அவன் நாட்டில் பைசா ஆட்கள் போக்குவரத்துக்கு பூரா பைசா வாங்கினான். அதுக்கப்புறம் தான் இப்போ இந்த பரம்புல தான் இவ்வளோ இருக்குது. பரம்பில் தோண்டும் போது தானே பாலம் கட்டும் போது வந்திருக்கு.
ம்.
ஆனால் அதுக்கு உள்ள ஆஃபீஸரை கூப்பிட்டு வந்து ஆராய்ச்சி பண்ணி ரெண்டாயிரத்தி நாலில் தோண்டும் போதே கிடைக்குதுன்னு.
ம்.
இப்போ நம்ம தோண்டும் போது எதுவும் நகை கிடச்சிச்சா?
ஆமாம், தங்கம் போட்டிருக்காங்க எல்லாமே அதில் போட்டுக்குங்க. இந்த அதில் போட்டிருக்கு. ஆ அந்த அந்த இடத்துல போட்டுருக்குல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த இங்கே கிடைச்ச பொருள்கள் பூரா இங்கே மாதிரி அந்த மதுரை அந்த இது கொக்கை எல்லா பொருள்களும் எல்லா இதுலேயும் கிடக்கும்.
ம்.
அந்தந்த ஊர் பேரை போட்டு.
இது இப்போ இந்த இடத்துல முடிஞ்சிருச்சா?
இல்லை முடியல. இப்போ இந்த எலெக்ஷனுக்காக இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓ.
இப்போ இதெல்லாம் வெளியே எடுக்க மாட்டாங்கன்னா அப்படியே வச்சிருப்பாங்க.
இல்லை, முக்கியமான சாமான் அந்த படங்களில் போட்டிருக்கு பூரா ஆஃபீஸுக்கு போயிட்டு இங்கே அப்போ ஆஃபீஸ் கெட்டதுக்கு பிளான் போட்டிருக்காங்க, அடிக்கல் நட்டு போயிட்டாங்க.
ஆ ஆ ஆ.
ம்.
சரி சரி
இங்கே கட்டினவுடனே திருச்சியிலேருந்து எல்லாமே இங்கே வந்தோம்.
சரி.
இங்கே திருச்சி ஆஃபீஸில் கொண்டு வச்சுருக்காங்க.
ஆ.
இதெல்லாம் என்ன தாத்தா? அது வாளா, அது கத்தியா?
ஆமாம்,
இந்த எலும்புலாம்?
இது அதெல்லாம் கொள்ள
இல்லை, எலும்புனா மனுஷ எலும்பா இல்லை எப்படி?
மனுஷன் எலும்பு அது ஊனு போய் எலும்பு மாத்திரம் இருக்கும்.
மனுஷ எலும்புனா? ம்.
இது தங்கம்னா?
அது ஆமாம்.
அந்த காலத்தில் இப்படி செஞ்சுருக்காங்களே.
ஆனால் இது வந்து சுடுகாடு தான்.
சுடுகாடு.
வாழ்ந்த இடம் அந்த ஊருக்குள்ள தாலி அது உயிரோடு வைக்கக்கூடிய இடம்
அப்போ இந்த பெரிய பெரிய இருக்கலாம் முதுமக்கள் தாலியா? ஓ. அப்போ சுடுகாட்டில் இவ்வளோ பொருள் இருந்திருக்கு.
இருக்கு. அவங்கவுங்க அனுபவிக்கக்கூடிய பொருளை அப்படியே போட்டுருவாங்க.
ஆ.
சரி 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 சரி.
கொஞ்சம் நம்ம நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டவங்க அவங்க சும்மா கொண்டு போடுவாங்க.
இல்லை. ஆமாம்
கொஞ்சம் வசதி உள்ள பாட்டி அவர் என்ன அனுபவிச்சாரோ அதை பூரா அந்த இடத்துக்கு வந்துடும்ல. அது
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் வேலை பார்க்கீங்களோ?
வா வாட்ச்மேன்.
சரி சரி சரி. சரி தாத்தா, நன்றி தாத்தா.
ஆமாம்,
இந்த ஆறு வந்து என்னது இது?
தாமிரபரணி ஆறு.
தாமிரபரணி ஆறு.
தாமிரபரணி.
இப்போ அந்த பக்கம் அந்த பக்கமும் நடக்குன்னு ஆராய்ச்சி.
ஆமாம், நமக்கு அந்த வாரம் தான் வாட்ச்மேன். இந்த வாட்ச்மேன் எடுத்துங்க.
இதெல்லாம் எடுக்கலாமா வீடியோ? உள்ளதான் எடுக்கக்கூடாதுண்ணா.
நமக்கு எல்லா இடத்தையும் சுற்றி காமிச்சு பொறுமையாக அவருக்கு தெரிஞ்ச விஷயத்த நமக்கும் ஷேர் பண்ண தாத்தாக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம்.
முத்தையா. ஓகே தாத்தா, நன்றி தாத்தா.
முத்தையா தாத்தா, நன்றி தாத்தா.
நன்றி தாத்தா.